இன்றைய தினம் ஒரு சுவடுகளில் யாரெல்லாம் மனிதனின் மறுபக்கங்கிறதுல இன்றும் நமக்குள்ள இருக்கிற மறு யோகம் எப்படியெல்லாம் நமக்கு காட்டப்பாகுதுங்கிறதுக்கு ஒரு புது யுகமே உருவாக்கி காட்டலாங்க. ஒரு மனிதனை நல்லவனாகவும் காட்ட முடியும், அதே அவனை கெட்டவனாகவும் காட்டக்கூடிய சக்தி நமக்குள்ள இருந்து வெளிப்படுதா இல்லை ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருந்தும் வெளிப்படுதாங்கிறத மூன்று வகையாக கூட பிரித்து பார்க்கலாங்க. முதல் முறையாக ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிறது மகிமைத்துவம்னா அந்த மகிமைத்துவம் தெரியும் பொழுது அவன் கடவுளாக தெரிகிறான். அதே மகிமைத்துவம் பிறரிடம் அவனிடம் வெறுப்பும் கோபமும் காட்டும் பொழுது அவனிடம் இருப்பதை உங்களுடைய முக்கிய வர்ணங்களில் விலங்காகவும் தெரிகிறாங்க. இன்னும் கூட சொல்லணும்னா மூன்றாவது மகிமைத்துவத்தில் அவனையே அவனுக்குள் இருந்து எது ஆராய தூண்டுகின்றதோ அதுவும் அவனுக்குள் இருப்பதை உணர்த்தும் சக்தியாக கூட பார்க்கலாங்க. இப்படி ஒவ்வொரு நாளுமே அவனுக்குள் இருக்கும் ஒவ்வொரு மாறுபடும் தன்மைக்குள் இருந்தெல்லாம் அவன் எப்படி வெளிப்படுத்தி தன்னையும் வெளிப்படுத்தி அதிலிருந்து மீண்டு வருவதையும் அவன் கற்றுக்கொள்கின்றானோ அப்பொழுதே அவன் மாமனிதனாய் மாறுகின்றாங்க. மனிதன் என்பவன் மனதினால் இயக்கப்படுவன்னா அப்போ மாமனிதன் என்பவன் எதனால் இயக்கப்படுவான்ங்கிறத மட்டும் இந்த இடத்துல ஒரு சுற்றொடராக சொல்ல ஆசைப்படுறாங்க. உலகியல் கருத்துக்கள் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் எதை கூற விரும்புகின்றதோ அதில் அவர்கள் தன்னை உணரும் பட்சத்தில் தனக்குள் இருந்து மறு வகுடு எடுத்து காட்டும் பொழுதெல்லாம் அவர்கள் மாமனிதராய் தெரியாமல் மறு மகுடுக்குள் செல்லும் பொழுது மாமூலநாதராய் தெரிகின்றார்கள் எனில் அன்றே அவர்கள் மறு முகடுக்குள் சென்று விட்டார்கள் கூட சொல்லலாங்க. ஒரு சித்தனாகும் கலையில இதுவும் முக்கியமான கலையா இருந்தா யாரெல்லாம் மனிதன் என்ற தத்துவத்தில் உங்கள் சிந்தனையில் இல்லாது மா மனிதருக்கும் அப்பாற்பட்ட குரு சித்தத்தில் இருந்தால் உங்கள் சித்தமும் மறுநாதமாய் மாறி உங்களுக்குள் நாகநாதனாய் மாறலாம். ஒவ்வொருவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போட்டுருங்க.